இனிமைதான் பொழிந்ததே வழிந்ததே.
நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி என்ன செய்தி பார்க்க போகிறோன்னு கேட்டிங்கன்னா, கையில் கிடைத்த ரிப்போர்ட்டு, திமுக கதை முடிந்தது, எதிரிகளே இல்லை என்று நினைத்தவர்களுக்கு ஏமாற்றம்தான் கிடைத்திருக்கிறது. ரிப்போர்ட்டினுடைய எஃபெக்டு நம்ம முதலமைச்சருடைய முகத்திலேயே வந்து எதிரொலித்திருக்கிறது. நேற்று பார்த்துருக்கலாமே, நம்ம முதலமைச்சர் ஐயா அவர்கள் வந்து ஓர் அணியில் தமிழகம் என்ற நிகழ்வை ஆழ்வார்பேட்டையில் தொடங்கி வீடு வீடாக போன விஷயங்களை நீங்கள் பார்த்துருக்கலாமே. ஆளுங்கட்சியாக இருக்கிறது, ஆளுங்கட்சியாக இருந்தால் எவ்வளவு பெனிஃபிட்டு உங்கள் எல்லாருக்குமே தெரியும். மற்ற எதிர்கட்சிகளை விட ஆளுங்கட்சிக்கு பலம் அதிகம்தான். அரசு ஊழியர்கள் இருக்கிறாங்க, காவலர் இருக்கிறாங்க, கையில் பணம் இருக்கிறது, எம்எல்ஏ, எம்பி மற்றும் உள்ளாட்சி பிரதிநிதிகள், அமைச்சர் பெருமக்கள் என்று ஏகப்பட்ட படை பரிவாரங்கள் இருக்கிறது. அப்படியெல்லாம் இருந்தாலும் கூட தமிழகத்திலே வந்து முதல் கட்சியாக வீடு வீடாக பிரச்சாரத்தை தொடங்கியிருக்கிறாங்க. அதுவும் நாற்பத்தெட்டு நாள் பிரச்சாரம் என்று தொடங்கினாங்கன்னா வச்சுக்கோங்க, பத்தியாயா நாத்திகர்கள் என்று சொல்கிறாங்க, ஒரு மண்டலம் பிரச்சாரத்தை வச்சுருக்காங்க பத்தியா நாற்பத்தெட்டு நாள் அப்படின்னு விமர்சனம் பண்ணுவாங்க என்ற ஒரே காரணத்தினால ஒன்றரை மாதம் பிரச்சாரத்தை வச்சிருக்கிறாங்க. அதாவது நாற்பத்தைந்து நாள் பிரச்சாரத்தை வச்சுருக்காங்க. கூடவே உறுப்பினர்கள் சேர்க்கை. அது மட்டும் இல்லாமல் ஓரணியில் தமிழகம் அப்படின்ற கோஷம் எதற்காக முன்னெடுக்கிறோம் அப்படின்னு சொல்லுகின்ற பொழுது, நம்முடைய மொழியை காக்க, நம்முடைய இனத்தை காக்க, தமிழருடைய மானத்தை காக்க, தமிழருடைய உரிமையை காக்க நாம் ஓர் அணியில் திரள வேண்டும். இதில் சாதி வேண்டாம், மதம் வேண்டாம், அரசியல் கட்சி என்ற பேதம் வேண்டாம். நாம் தமிழகத்தை இப்போது காப்பாற்றி ஆக வேண்டும். ஆரிய படையெடுப்பாகி போய்விட்டது. ஒன்றிய அரசாங்கமானது நம்முடைய அடையாளங்களை அழிக்கிறது. இனத்தையோ மொழியையோ எல்லாவற்றையும் ஒட்டுமொத்தமாக நாசம் செய்கிறது. அதனால் நம்ம உரிமையை மீட்பதற்கு ஓர் அணியில் திரள வேண்டும் என்ற கோஷத்துடன் வந்து பார்த்தீங்கன்னா முதல்வர் எதிர்க்கட்சி வரிசையில் இருக்கின்ற பொழுது முதல் பிரச்சாரத்தை அவங்க தான் தொடங்கினாங்க. கொரோனாவெல்லாம் பார்க்காம கூட. இப்போ ஆளுங்கட்சியாக இருந்தாலும் அட இன்னும் ஒம்பது மாதம் இருக்குது, அதற்குள்ளாக எதற்காக பிரச்சாரம் என்றெல்லாம் பார்க்காம அதிரடியாக பிரச்சாரத்தை நேற்று தொடங்கி வச்சிருக்கிறாரு நம்ம முதலமைச்சர், ஓரணியில் தமிழகம் என்று சொல்லிட்டு. அதுலேயும் திமுகவை ஏற்றுக்கொள்கின்றார்களோ இல்லையோ, ஆனால் நாம ஏன் ஓரணியில் இணைய வேண்டும் என்ற விஷயத்தை அந்த வீட்டுக்கு எடுத்து சொல்லியாக வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு முதல்வரே வந்து பார்த்தீங்கன்னா களம் இறங்கி இருக்கின்றார். ஏன் இந்த மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்பீங்க.
இரண்டாவது முறை திமுக வெற்றி பெற்றுவிட வேண்டும் என்ற எண்ணத்தினால தான் ஓரணியில் தமிழகம் என்று சொல்லிட்டு பிரச்சாரத்தை எல்லா கட்சிக்கும் முன்பாகவே களம் இறங்கியிருக்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இரண்டாவது, எங்களுடைய இலக்கு இரநூறு தொகுதி, அதற்கு மேலாகவும் நாங்கள் வெற்றி பெற வேண்டும். அந்த ஒரே காரணத்தினால தான் பிரச்சாரத்தை நாங்கள் முன்கூட்டியே தொடங்கி இருக்கின்றோம். வேற எதுக்கு இல்லையாப்பா அப்படின்னு கேட்டால் அமைச்சர் பெருமக்கள் என்ன சொல்கிறாங்கன்னு கேட்டிங்கன்னா, நாங்கள் அடக்கத்துடன் சொல்கிறோம், தமிழக மக்களுக்கு ஏகப்பட்ட திட்டங்களை நாங்கள் அறிவித்திருக்கின்றோம், ஏகப்பட்ட நலத்திட்டங்களை நாங்கள் செஞ்சிருக்கிறோம், அவையெல்லாம் மக்களிடையே போய் சேர்ந்திருக்கிறது. அதில் பயனடைந்தவர்களை பார்த்து நாங்கள் செஞ்சுத்தாமா இதெல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு நினைவூட்டுவதற்காகவும் இந்த மாதிரி அரசு மீண்டும் வேண்டும் என்பதை வலியுறுத்தியும் நாங்கள் ஓரணியில் தமிழகம் என்ற பிரச்சாரத்தை முன்னெடுத்திருக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதாவது தேர்தல் அறிக்கையில் சொன்னது விடவும் சொல்லாதது அதிகமாக செஞ்சிருக்கிறாங்களாம். அதை மக்களிடையே கொண்டு போய் சேர்க்கணுமா இல்லையா? அதனால் நாங்கள் ஓரணியில் தமிழகம் என்ற பிரச்சாரத்தை முன்னெடுத்து வீடு வீடாக போகிறோம் அப்படின்னு முதலமைச்சர்லேருந்து எல்லாருமே சொல்லியிருக்கிறாங்க. ஒரே ஒரு டவுட்டு தானுங்கோ. என்ன டவுட்டுனா, நலத்திட்டங்களை அனுபவித்தவர்கள் இந்த நலத்திட்டம் திமுக ஆட்சியில் கொடுத்ததா இல்லை அதிமுக ஆட்சியில் கொடுத்ததா என்ற விவரம் கூடமா தெரியாமல் இருக்கும். இல்லை நலத்திட்டங்கள் இப்போ மக்களிடையே போய் சேருதுன்னு வச்சுங்களேன், இப்போ தமிழகத்தில் யார் ஆட்சியில் இருக்கிறாங்க அப்படின்னு கூடமா தெரியாது. இல்லை ஆயிரம் ரூபாய் கொடுக்குறீங்க, இலவச பேருந்து விட்டுருக்கீங்க, உயர்கல்வி படிக்கின்ற ஆண் பெண்களுக்கு ஆயிரம் ரூபாய் கொடுக்குறீங்க. ஏன்னா மற்றதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பெரிய திட்டமாகவே கருதலை. நீங்கள் சாலை போட்ட மாதிரி தெரியல, குடிநீர் தந்த மாதிரி தெரியல, விவசாயத்தை காத்த மாதிரி தெரியல, விவசாயிகளுக்கு உரமோ விதையோ கொடுத்த மாதிரி தெரியல, சட்டம் ஒழுங்கு சரி பண்ண மாதிரி தெரியல, காவலர்களை அடக்கின மாதிரி தெரியல, காவலர்களை கண்டாலே மக்கள் நடுக்கத்தில் மிரள்றாங்க. அப்படி இருக்குது. சட்டத்தின் ஆட்சி இருக்கிறதா இல்லை மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட முதலமைச்சர் கையில் ஆட்சி அதிகாரம் இருக்கிறதா இல்லை அதிகாரிகள் கையில் ஆட்சி இருக்கிறதா என்று கேள்வி எழுப்புகின்ற அளவுக்கு, சந்தேகிக்கின்ற அளவுக்கு இங்கே ஆட்சி நடக்கிறது. அதனால் திமுகவை பொறுத்த வரைக்கும் தன்னுடைய சாதனைகளை போய் சொல்லித்தான் ஆக வேண்டும். ஸோ இந்த மாதிரி யாருக்குமே எதுவுமே செய்யாத காரணத்தினால தான் வீடு வீடாக போய் சாதனையை சொல்ல வேண்டியதாக இருக்குது. அது மட்டும் இல்லை, சோசியல் மீடியாவுடைய ஆதிக்கமானது அதிகமாக போச்சு. திமுகவுக்கு பெரிய கவலையை தந்திருக்கிறது. ஏன்னா ஊடகத்தை விலைக்கு வாங்கியாச்சு. ஒரு ஊடகமும் திமுக எதிராக பேசுறதே கிடையாது. எப்படியாப்பட்ட பெரிய பிரச்சனையாக இருந்தால் கூட அதை திசை திருப்பி விடுவார்கள். இல்லைனா ரெண்டே நாளில் மறக்கடித்து விடுவார்கள். இப்படி ஊடகமெல்லாம் ஒன்றா சேர்ந்தா கூட நம்ம முதலமைச்சர் கையில் கிடைத்த ரிப்போர்ட்டு திமுகவுக்கு ஆப்பாக தான் வந்திருக்கிறதாமே. ஒரு ரிப்போர்ட்டு ரெண்டு ரிப்போர்ட்டு இல்லை, மொத்த முதல்வர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரே தருணத்தில் நான்கு ரிப்போர்ட் எடுத்திருக்கின்றாராம். அந்த நான்கு ரிப்போர்ட்டில் ஒரே ஒரு ரிப்போர்ட்டு மட்டும்தான் வந்து முதலமைச்சருடைய என்ன எதிர்பார்த்தாரோ அந்த அளவுக்கு ரிப்போர்ட் வந்திருக்குதான். ஆனால் மூன்று ரிப்போர்ட்டுகளும் திமுக காலியாகுது, அடுத்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலோடு காலி ஆகுது அப்படின்ற ரிப்போர்ட்டு தான் வந்திருக்குதான். அதனால தான் களத்தில் இறங்கி ஓரணியில் தமிழகம் என்று ஒருங்கிணைக்க ஆரம்பிச்சுட்டாராம் மதுரையில் பொதுக்குழு கூட்டினதுக்கு பிறகு. சரி, அந்த ரிப்போர்ட்டை யாரெல்லாம் எடுத்தாங்க தெரியுமா? நம்ம முதலமைச்சருடைய மருமகன் பென் என்ற அமைப்பை வைத்து ஒரு ரிப்போர்ட் எடுத்து நம்ம முதலமைச்சர்கிட்ட கொடுத்துருக்கிறார். ரெண்டாவது யார் எடுத்தாங்கன்னு கேட்டீங்கன்னா பிரசாந்த் கிஷோருடைய டீமானது ரெண்டாவது ரிப்போர்ட் எடுத்தது. மூணாவது ரிப்போர்ட் யார் எடுத்து கொடுத்துருக்காங்க தெரியுமா? உளவுத்துறை எடுத்து கொடுத்துருக்குது மூணாவது ரிப்போர்ட். நான்காவது ரிப்போர்ட் யார் எடுத்தாங்க தெரியுமா? திமுக எம்எல்ஏக்கள், எம்பிக்கள், அமைச்சர் பெருமக்கள் இவங்கெல்லாம் சேர்ந்துக்கிட்டு தமிழகம் மீண்டும் நமக்கு வாய்ப்பளிக்குமா, நம்முடைய செல்வாக்கு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சட்டமன்ற உறுப்பினர்களும் சரி மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதிகள்லாம் ஒன்று சேர்ந்து திமுகவினர் எடுத்த ரிப்போர்ட்டு. ஸோ மொத்தமாக நான்கு ரிப்போர்ட்டு முதல்வர் கையில் போயிருக்குது. இந்த நான்கு ரிப்போர்ட்டில் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட திமுக பிரதிநிதிகளும் திமுகவினரும் சேர்ந்தெடுத்த ரிப்போர்ட் மட்டும்தான் சாதகமாக வந்திருக்குது. ஒவ்வொரு எம்எல்ஏவும் ஒவ்வொரு மாவட்ட செயலாளரும் என்னுடைய இடத்துல கட்சியை நான் ஓஹோன்னு வளர்த்து வச்சிருக்கேன், யாரும் அந்த இடத்துல வெற்றி பெறவே முடியாது, மொத்தமே நம்ம கோட்டை தான் அப்படின்ற ரேஞ்சுக்கு கட்சி வளர்ந்திருப்பதும், ரெண்டாவது எதிரிகளே இல்லை என்பதும் ரிப்போர்ட்டாக கொடுத்துருக்காங்க சட்டமன்ற உறுப்பினர்களும் நாடாளுமன்ற உறுப்பினர்களும் அமைச்சர் பெருமக்களும் கட்சி நிர்வாகிகளும். இதை பார்த்த நம்ம முதலமைச்சர் அடடா மீதி இருக்கிற மூன்று ரிப்போர்ட் எடடா அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கின்ற போதுதான் அப்படியே தலைகீழாக மாறி இருக்கிறதா. முதல்ல எடப்பாடி பழனிசாமியுடைய பழைய வரலாறை பற்றி நாம கொஞ்சம் சொல்லித்தான் ஆகணுங்க. ஏன்னா ஒன்றுக்கு நாலு ரிப்போர்ட் எடுத்திருக்காரு இல்லையா, அந்த நாலு ரிப்போர்ட் எதற்கு அப்படின்றது நீங்கள் தெரிஞ்சுக்கணுமா இல்லையா? அதனால எடப்பாடி பழனிசாமியுடைய பழைய வரலாறை கொஞ்சம் இங்கே பேச வேண்டியதாக இருக்குதுங்க. ஏன்னா எடப்பாடி பழனிசாமி கிட்ட அமித்ஷா வந்து கெஞ்சினார், தினகரனை சேர்த்துக்கலாம், சசிகலாவை சேர்த்துக்கலாம், அவங்கள சேர்த்தோம்னா நாம் வெற்றி பெற்று விடலாம், அவங்க வாக்கை பிரிக்கின்றார்கள். நம்ம டிடிவி தினகரனை பொறுத்த வரைக்கும் தேர்தலில் போட்டியிடலன்னு சொல்லிட்டாரு. அவங்க கட்சிக்காரங்களுக்கு வாரிய தலைவர் பதவி கொடுத்தா போதும். சசிகலா அவர்களை பொறுத்த வரைக்கும் சட்டமன்ற உறுப்பினராக கூட போட்டியிட முடியாது, பிரச்சாரத்துக்கு பயன்படுத்திக்கலாம். அதனால சசிகலா தினகரனை பொறுத்த வரைக்கும் கட்சிக்குள்ளே வர வேணாம், எங்க கூட்டணியில் வச்சுக்கிறோம் அப்படின்னு அமித்ஷா சொன்னாராம். கெஞ்சி கெஞ்சி அவங்களால வாக்கு பிரிஞ்சிடக்கூடாது அப்படின்னு கெஞ்சி கேட்டாராம். அப்போ எடப்பாடி பழனிசாமியை பொறுத்த வரைக்கும் ஒத்துக்கவே இல்லையாம். அமித்ஷா கடைசியில் சொன்னாராம், நான் ரிப்போர்ட் எடுத்து பார்த்துட்டேன், ஒன்றுக்கு நாலு முறை நம்ம கூட்டணி எழுபத்தஞ்சு தொகுதிகள் தான் வெற்றி பெறும், சரியாக சொல்லியிருக்கின்றார். கூடவும் இல்லை குறைவும் இல்லை. பல தருணங்களை நீங்கள் கேட்டிருக்கலாம், அமித்ஷா வெளிப்படையாக பேசுனத கூட இல்லை. பன்னீர்செல்வம் சொல்லியிருக்காரு தெளிவாகவே எழுபத்தஞ்சு தொகுதிகள் தான் வெற்றி பெறும், நான் என்னுடைய அனுபவத்தில் சொல்கிறேன், உளவுத்துறை அதான் சொல்லுது. ஆனால் தினகரனை மட்டும் சேர்த்துக்கிட்டோம்னா குறைவான வாக்கு வித்தியாசத்தில் நாம் ஒரு நாற்பது தொகுதியை இழக்கிறோம், அது நமக்கு கைகூடி வரும், அதனால் தினகரனை சேர்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாராம் அமித்ஷா. ஆனால் எடப்பாடி பழனிசாமியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் என்ன ரிப்போர்ட் எடுத்தீங்க, என் கையில் உளவுத்துறை ரிப்போர்ட் இருக்குது, இங்கே பாருங்க நான் வெற்றி பெற்று விடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு உளவுத்துறை ரிப்போர்ட்டை எடப்பாடி பழனிசாமி கையில் காட்டினாராம்.
எடப்பாடி பழனிசாமிக்கு உளவுத்துறை ரிப்போர்ட்டை கையில் எடுத்து கொடுத்தவர்கள் எடப்பாடி பழனிசாமிக்கு நம்பிக்கைக்குரியவர்கள் தான். உயர் அதிகாரிகள் அத்தனை பேரும் நம்பிக்கைக்குரியவர்களாக இருந்தாங்க. ஆனா கீழ்மட்டத்தில் உளவுத்துறையில வேலை பார்த்தவங்க அதிமுக ஆட்சி போகட்டண்டா அப்படின்னு நினைச்சு எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராகவே ரிப்போர்ட் எடுத்து கொடுத்தாங்களாம். இது நம்ம முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களுக்கு தெரிஞ்சு போய்விட்டது. இந்த செய்தி எப்படி உனக்கு தெரியும்னு கேட்பீங்க, தினமலரில் வந்த செய்தி தான். அதனால தான் நம்ம முதல்வரை பொறுத்த வரைக்கும் உளவுத்துறை ரிப்போர்ட்டை நம்பாம, ஏன்னா உள்ளடி வேலையில் இறங்கிட்டாங்கன்னா, அதுக்கு முன்பெல்லாம் வந்து நம்ம கட்சியில் என்ன தவறு நடக்குது, நம்ம ஆட்சியில் என்ன தவறு நடக்குது, மக்கள் என்ன நினைக்கிறாங்க, இதை கண்காணிப்பதற்காக உளவுத்துறையை பயன்படுத்துவார்களாம் கடந்த கால ஆட்சியாளர்கள். ஆனால் திமுக வந்த பிறகு உளவுத்துறை இப்போது எதிர்கட்சிகள் என்ன பண்றாங்க பாருங்க அப்படின்னு கண்காணிப்பதற்காகவே உளவுத்துறையை திமுக பயன்படுத்துகிறதாம். அதனால உளவுத்துறை வந்து பார்த்தீங்கன்னா மக்கள் மனசை படிக்க தவறி விட்டதாம். அதனால அது எடுக்கின்ற ரிப்போர்ட்டை பொறுத்த வரைக்கும் சரியா இருக்காது அப்படின்னு ஸ்டாலின் ஐயா நினைக்கிறாராம். அதனால தான் மருமகனை விட்டு ரிப்போர்ட் எடுத்தாராம், பிரசாந்த் கிஷோர் டீமை விட்டு ரிப்போர்ட் எடுத்தாராம். கடைசியில் சட்டமன்ற உறுப்பினர்களும் நாடாளுமன்ற உறுப்பினர்களும் அவங்க என்ன ரிப்போர்ட் தராங்க அப்படின்னு கேட்டு பெற்றாராம். உளவுத்துறை ரிப்போர்ட்டும் கேட்டு பெற்றார்களாம். உளவுத்துறை தந்த ரிப்போர்ட்டும் பெண் என்ற அமைப்பு தந்த ரிப்போர்ட்டும் அதோட பிரசாந்த் கிஷோர் அவர்கள் தந்த ரிப்போர்ட்டும் ஒரே ஒரு விஷயத்தை ஆணித்தரமாக சொல்லியிருக்கிறது, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் திமுக ஆட்சிக்கு வராது. இரண்டாவது, பல சட்டமன்ற உறுப்பினர்களுக்கு மீண்டும் வாய்ப்பளித்தே என்றால் எதிர்கட்சி அந்தஸ்துல கூட திமுக வராது, திமுக கதையானது முடிந்துவிடும் அப்படின்னு வந்து பிரசாந்த் கிஷோரும் பெண் என்ற அமைப்பும் தெல்ல தெளிவாக சொல்லிட்டாங்களாம். உளவுத்துறையை பொறுத்த வரைக்கும் யாருக்கும் சீட்டு கொடுக்காதீங்க அப்படின்னு சொல்ல முடியாது. ஏன்னா கண்டிப்பாக உளவுத்துறை தந்த ரிப்போர்ட் ஆனது சட்டமன்ற மற்றும் அமைச்சர் பெருமக்களுக்கு லீக் ஆகிடும். ஏய், உளவுத்துறையில் நீலாம் வேலை பார்த்துருக்கல, உனக்கு கேட்டதை நான் செஞ்சு கொடுத்தேன், எனக்கு எதிராக ரிப்போர்ட் கொடுத்துருக்கியா அப்படின்னு வந்து உளவுத்துறையை மிரட்டுவாங்க அமைச்சர் பெருமக்கள். அதனால் திமுக எதிராக இருக்குது மக்கள் மனநிலை அப்படின்றத மட்டும் உளவுத்துறையானது சொல்லியிருக்கிறது. அதில் பெண் என்ற அமைப்பு எடுத்து தந்திருக்கின்ற ரிப்போர்ட்டை பொறுத்த வரைக்கும் முதல்வர் வந்து மிகப்பெரிய அதிர்ச்சிக்குள்ள ஆகிட்டாராம். ஏன்னா திமுக சட்டமன்ற உறுப்பினர்களை பொதுமக்கள் அணுகவே முடியலையாம். திமுக சட்டமன்ற உறுப்பினர்களை பார்த்தாவே பயமா இருக்கிறதா. அதாவது மக்கள் விரும்புகின்ற தலைவராகவே திமுக சட்டமன்ற உறுப்பினர்கள் இல்லவே இல்லையாம். திமுக சட்டமன்ற உறுப்பினர்கள் மக்கள் விரும்புகின்ற தலைவராகவே இருந்தாலும் போய் குறைய சொல்லலாம் அப்படின்னு திமுக சட்டமன்ற உறுப்பினர்கள் கிட்ட கிட்ட போனாலும் சுற்றி இருக்கிறவங்க அத்தனை பேரும் ஏதாவது ஒரு குற்ற வழக்கில் சம்பந்தப்பட்டவர்களா இருக்காங்களாம். அதனால என்னடா அடிதடி ஆளை பக்கத்தில் வச்சுக்கிறாரோ இந்த சட்டமன்ற உறுப்பினர், எல்லாம் ரவுடியாவே இருக்கிறானே அப்படின்னு சொல்லிவிட்டு ஆட்சிக்கும் கட்சிக்கும் சம்பந்தமே இல்லாத கட்ட பஞ்சாயத்து செய்கின்ற ரவுடிகளை கூட வச்சுட்டு திரிவதாக உளவுத்துறை ரிப்போர்ட்டிலிருந்து, பெண் என்ற அமைப்பு தந்த ரிப்போர்ட்டிலிருந்து முதல்வருக்கு அடுக்கடுக்கான புகார்களும், ஏன் சட்டமன்ற உறுப்பினர்கள் கூட அணுக முடியல, அமைச்சர்களை தான் அணுக முடியல என்று ரிப்போர்ட்னு பார்த்தா இன்னைக்கு சட்டமன்ற உறுப்பினர் கூட அணுக முடியலையா அப்படின்ற ரேஞ்சு தான் வந்து ரிப்போர்ட்டாக கிடைச்சிருக்குது. இப்படி சட்டமன்ற உறுப்பினருக்கு எதிராக அதிருப்தி, அமைச்சர் பெருமக்களுக்கு எதிராக அதிருப்தி, ஆட்சிக்கு எதிராக ஒரு அதிருப்தி. அதனால எவ்வளவுதான் நல்லது செய்தாலும் சரி, திமுக எதிராக மக்கள் திரும்பி இருப்பது சோசியல் மீடியாவினால தான். அதனால எல்லாரை விடவும் நாம தான் களத்தில் இறங்கி வேலை பார்க்கணும். அஞ்சாண்டு காலம் ஆட்சி செய்து விட்டு இந்த ஆட்சியுடைய சாதனைகளை மக்களிடையே கொண்டு போய் சேர்க்க முடியாதப்பா. ஏன்னா எதிர்கட்சியாக இருந்தா அடா ஓட்டு போலாண்டா, எப்படி ஆள்றாங்க பார்க்கலாம் அப்படின்னு ஒரு மீண்டும் இவங்களுக்கே திருந்திருப்பாங்கன்னு வாய்ப்பளிப்பாங்க. ஆனால் அஞ்சு வருஷம் நம்ம இருந்துட்டு மீண்டும் நமக்கு வாக்கு கேட்கின்ற பொழுது நம்ம மீது அவங்களுக்கு குறை தான் சொல்லுவாங்க. அதனால் ஆன்டி இன்கம்பன்சி இருக்கத்தான் செய்யும். அதை முறியடிக்கணும்னா இப்போதே நம்ம களத்தில் இறங்கணும் அப்படின்னு சொல்லிவிட்டு ஒம்பது மாதம் இருப்பதற்கு முன்பாகவே வந்து அதிரடியாக களத்தில் இறங்கியிருக்கிறாராம் நம்ம முதலமைச்சர். அதுக்கு காரணம் நான்கு ரிப்போர்ட்டு தந்தது தான். ஸோ கையில் ரிப்போர்ட்டு கிடைச்ச உடனே ஆர்வமாக பார்த்துருக்கிறாரு. ஆனால் திமுக கதையானது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் முடிகிறது. ஸோ எதிரிகளே இல்லை என்று நினைச்சோம் ஜெயலலிதா மாதிரி நம்முடைய எதிர்பார்ப்பு மொத்தமே பொய்யா இருக்குதே அப்படின்னு முதல்வர் நினச்சிட்டு, அமைச்சர் பெருமக்கள் வேலை பாருங்க, தேர்தல் வியூக வகுப்பாளர் வேலை பாருங்க, நான் வந்து ரோட் ஷோ நடத்துகிறேன், நான் புதிய திட்டங்களுக்கு அடிக்கல் நாட்டுகின்றேன். இரண்டாவது, புதிய திட்டங்களை அடிக்கல் நாட்டுகின்ற அதே தருணத்தில் முடித்து வைக்கப்பட்டிருக்கக்கூடிய திட்டங்களை நடைமுறைக்கு கொண்டு வருகின்றேன். நான் அரசாங்க ரீதியாக பார்த்துக்கிறேன், நீங்க கட்சி ரீதியாக பார்த்துக்குங்க அப்படின்னு கட்சி நிர்வாகி கிட்ட விட்டது. கடைசியில கட்சியே காலி பண்ணுகின்ற அளவுக்கு ரிப்போர்ட் வந்ததை பார்த்துட்டு நானே களத்தில் இறங்கினாண்டா சாமி, உங்களெல்லாம் நம்பி வேலைக்கு ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு முதல்வர் களத்தில் இறங்கியிருக்கின்றாராம். கடைசியில் ஒரே ஒரு செய்தி மட்டும் சொல்லி முடிச்சிடுறேன். நம்முடைய சவுக்கு சங்கர் அவர்கள் பொறுத்த வரைக்கும் என்ன சொன்னாருன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் திமுக வெற்றி பெறவில்லை என்றால் உதயநிதி ஸ்டாலின் அவர்களால் முதலமைச்சராகவே முடியாதா என்னைக்குமே. இரண்டாவது, ஸ்டாலின் ஐயா அவர்கள் களத்தில் இறங்கி வேலை பார்த்து வெற்றி பெற்று ஸ்டாலின் ஐயா அவர்கள் ஆட்சியில் இருக்கின்ற போதே அவருடைய பதவியை விட்டு கொடுத்து உதயநிதி ஸ்டாலின் அவர்களை முதலமைச்சர் ஆக்கினாதானா, இல்லைனா வாழ்நாளில் உதயநிதி ஸ்டாலின் அவர்களை வந்து பார்த்தீங்கன்னா முதலமைச்சர் ஆக்கவே முடியாதாம். அந்த அளவுக்கு தான் உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு அரசியல் தெரிகிறதா. ரெண்டாவது, அரசியலும் செய்கின்றாராம். அவருடைய செயல்பாடுகள் அத்தனையும் இப்போ முடங்கி போயிருக்கிறது. கட்சியிலிருந்து ஓரங்கட்டப்பட்டு இருக்கின்றார்கள். ஏன்னா உதயநிதி ஸ்டாலின் மீது ஏகப்பட்ட அதிருப்தி இருக்கிறதா, முன்னிறுத்த வேண்டாம் என்று உளவுத்துறை ரிப்போர்ட்டா சவுக்கு சங்கர் அவர்கள் சொல்றாரு. உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் அமைச்சராக இருக்கின்றாராம், துணை முதலமைச்சராக இருக்கின்றாராம். ஆனால் தினந்தோறும் காலையில் பத்து மணிக்கு மேலே தான் எழுந்திருப்பாராம். இப்பேற்பட்டவர் அரசியல் களத்தில் எதிரிகளை எதிர்கொண்டு வெற்றி பெற்று முதலமைச்சர் ஆயிடுவாரா? அதனால் ஸ்டாலின் ஆக்கினாதான் உண்டு, அதற்காக தான் எல்லாருக்கும் முன்பாக களத்தில் இறங்கியிருக்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ரிப்போர்ட்டும் எதிராக இருக்கிறது, மக்களும் எதிராக இருக்கின்றார்கள், நடக்கின்ற நிகழ்வுகளும் திமுகவுக்கு எதிராக இருக்கிறது. ஆனால் ஒன்றே ஒன்று தான் திமுகவுக்கு பாசிட்டிவ், எதிர்கட்சிகள் அமைதியாக இருக்கின்றன. வேலை பார்க்காம அரசியல் செய்யாமல் திமுகவுக்கு எதிராக அமைதி காக்கின்றார்கள். ஸோ அது ஒன்று தான் பாசிட்டிவ். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் திமுக வெற்றி கிடைக்க போதா, உழைப்புக்கேற்ற ஊதியத்தை மக்கள் கொடுக்க போகிறாங்களா என்ன என்பதெல்லாம் பொறுத்து வந்து பார்க்கலாம். நன்றி நண்பர்கள்.